ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா தமிழ் பழமொழிகள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பணம் பார்த்து பண்டம் கொள், குணம் பார்த்து பெண்ணை கொள். பணம் பாசானம், பணம் பெரிதா குணம் பெரிதா? பணம் பெரிதோ பழமே பெரிதோ? பணம் பெருத்தது நீலகிரி. பணம் போனால் சம்பாதிக்கலாம், குணம் போனால் வராது. பணம் போனாலும் குணம் போகாது. பணம் வேண்டும் அல்லது பத்து சனம் வேண்டும். பணமும் பத்தாயிருக்க வேண்டும், பெண்ணும் முத்தாயிருக்க வேண்டும். பணி செய்வோன் வாயும் சங்கு பின்னுமாய் பேசுகிறான். பணியாரம் தின்னச் சொன்னார்களா, பொத்தலை எண்ணச் சொன்னார்களா? பணியாரமோ கிளுகிளுப்போ? பத்தரை மாற்று பசுந்தங்கம். பத்தாம் பேரு பாடையில் வைக்கும். பத்தாம் வீட்டை பார்ப்பான், பதவியை கொடுப்பான். பத்தியத்திற்கு முருங்கைக்காய் கொண்டு வரச் சொன்னால் பால் தெளிக்க அகத்திக்கீரை கொண்டு வருகிறான். பத்தியம் இருந்தாலும் மருந்து எதற்கு? பத்தியம் இல்லாவிட்டாலும் மருந்து எதற்கு? பத்தியம் பத்து நாள், இளம் பிள்ளை இரண்டு மாதம். பத்திய முறிவுக்கு பாகற்காய். பத்திரம் என் வாசலில் அடி வைக்காதே. பத்திரிகை படியாதவன் பாதி மனிதன். பத்தில் குரு வந்தபோது பரமனும் பிச்சை எடுத்தான். பத்தில் பசலை, இருபதில் இரும்பு. பத்தில் பார்வை, இருபதில் ஏற்றம், முப்பதில் முறுக்கு, நாற்பதில் நழுவல், ஐம்பதில் அசதி, அறுபதில் ஆட்டம், எழுபதில் ஏக்கம், எண்பதில் தூக்கம். பத்தில் விழுந்த பாம்பும் சாகாது. பத்தினி என்ற பெயரோடே பத்து பிராயம் கழித்தாளாம். பத்தினி பானை படபடவென வெடிக்கிறது. பத்தினி பெண்ணே பதற்றமாய் பேசாதே. பத்தினியை தொட்டதும் துரியோதனன் கெட்டதும். பத்தினியை பஞ்சணையில் வைத்துக்கொள், பத்தினி வாக்கு பலிக்கும். பத்தினி வாக்குக்கு பழுது வராது. பத்தினி வாக்கும் உத்தமி வாக்கும் பலித்தே விடும். பத்து அடி பிள்ளை, எட்டு அடி வாழை. பத்து அரிசியும் வேகவில்லை, பாவி என் பிராணனும் போகவில்லை. பத்து ஆண்டிக்கு ஒருவன் பாத குறட்டாண்டி.
பத்து ஆனாலும் பதற்றம் வேண்டாம், அஞ்சு ஆனாலும் அவசரம் வேண்டாம். பத்து இருத்த பின்பு பாரச் சந்தேகம் தீர்ந்தது. பத்து உள்ள என் தம்பி பணமுள்ள என் தம்பி காசுள்ள என் தம்பி கணக்கப் பிள்ளை உன் தம்பி. பத்து ஏர் வைத்து படி முறமும் தோற்றேன், எத்தனை ஏர் வைத்து கோவணமும் தோற்றே தோற்றாய். பத்து கப்பல் வந்தாலும் பறந்த கப்பல், எட்டு கப்பல் வந்தாலும் இறந்த கப்பல். பத்து காதம் போனாலும் பழக்கம் வேண்டும். பத்து குட்டி அடித்தாலும் சட்டிக்கறி ஆகாது. பத்து குடியை கெடுத்தவன் பணக்காரன். பத்துக்கு பத்தரை விற்றார் ஒரு பள்ளி குடும்பம். பத்துக்கு பின் பயிர். பத்துக்கு மிஞ்சின பதிவிரதை எது? பத்து பணம் கொடுத்தாலும் இத்தனை பதைபதைப்பு ஆகாது. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்து பணம் வேணும், இல்லாவிட்டால் பத்து ஜனம் வேணும். பத்து பிள்ளை பெற்றவளுக்கு ஒரு பிள்ளை பெற்றவள் வந்து முக்கி காட்டினாலாம். பத்து பேர் கண்ட பாம்பு சாகாது. பத்து பேர் மருத்துவச்சிகள் கூடிக்கொண்டு குழந்தை கையை உடைத்தார்கள். பத்து பேருக்கு பல்குச்சி, ஒருவனுக்கு தலைச்சுமை. பத்து பேரை கொன்றவன் பரியாரி. பத்தும் தெரிந்தவன் பல்லக்கு ஏறுவான், சூனியமானவன் சுமந்து செல்வான். பத்து மாட்டில் கட்டுக்கு அடங்காதவன். பத்து மிகை இருந்தால் பகைவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம். மிகைனா வந்து மிளகை குறிக்குது. பத்து வந்தாலும் பதற்றம் ஆகாது, ஆயிரம் வந்தாலும் அவசரம் ஆகாது. பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் விருந்துண்ணலாம்.
பத்து வயதானால் பறையனுக்குப் பிடித்துக் கொடுக்க வேண்டும். பத்து வயதானால் பறையனுக்காவது பிடித்துக் கொடுக்க வேண்டும். பத்து வயதிலே பாலனைப் பெறு. பத்து வராகன் இருத்தோம் என்றாலும் சந்தேக நிவர்த்தி ஆயிற்றே. பத்து வராகனுக்கு மிஞ்சின பதிவிரதை இல்லை. பத்து வருஷம் கெட்டவன் பருத்தி விதை. எட்டு வருஷம் கெட்டவன் எள் விதை. பத்து விதத்திலும் பறையனை நம்பலாம், பார்ப்பானை நம்பக்கூடாது. பத்து விரலாலே வேலை செய்தால் ஐந்து விரலால் அள்ளிச் சாப்பிடலாம். பத்தைக்குள் கிடந்ததை தூக்கி மெத்தையிலே வைத்தால் அது பத்தையே பத்தையேத்தான் நாடும். பத்தோடே பதினொன்று, அத்தோடே இது ஒன்று. பத்மாசுரன் பரீட்சை வைத்தது போல. பதத்துக்கு ஒரு பருக்க. பதம் கெட்ட நாயை பல்லக்கில் வைத்தால் கண்ட இடமெல்லாம் இறங்கு இறங்கு என்னுமாம். பதவி தேடும் இருதயம் போல. பதறாத காரியம் சிதறாது. பதறின காரியம் பாழ். பதறிச் செய்கிற காரியம் சிதறிக் கெட்டுப் போகும். பதனம் பத்துக்கு எளிது. பதி இல்லாத பூனை பரதேசம் போயிற்றாம் நெத்திலி மீனை வாயிலே கவ்விக்கொண்டு. பதின் காதம் போனாலும் தன் பாவம் தன்னோடே. பதின்காதம் போனாலும் பழக்கம் வேண்டும். பதின்மர் பாடும் பெருமாள். பதினாயிரம் கொடுத்தாலும் பதைபதைப்பு ஆகாது. பதினாறு பல்லில் ஒரு நச்சுப்பல் இருக்கும். பதினாறும் பெற்றுப் பெருவாழ்வு வாழ வேண்டும். பதுங்குகிற புலி பாய்ச்சலுக்கு அடையாளம். பதுமை போல நடிக்கின்றான். பத்தடி போல் துள்ளிப் பரிதவிக்கிறது. பத்தைக் கண்டு பயந்த ஆனை போல. பந்தம் கெட்டு மோட்சம் காணி ஆட்சி ஆகும். பந்தம் சொன்னால் படைக்கு ஆகா.
பந்தமும் கூத்தும் விடிந்தால் தெரியும். பந்தல் இல்லாத வாழைக்காய் பரப்பிக் கொண்டு ஆடுதாம். பந்தல் பறக்கப் போட்டான் சந்திரநாதன். வந்தி நெருங்க வைத்தான் பத்திரபாகு. பந்திக்கு இல்லாத வாழைக்காய் பந்தலிலே கட்டித் தொங்குகிறது தொங்குகிறதாம். பந்திக்கு முந்த வேண்டும், படைக்கு பிந்த வேண்டும். பந்திக்கு வேண்டாம் என்றால் இலை பீற்றல் என்றானாம். பந்தியிலே உட்காராதே என்றால் இலை பீற்றல் என்றானாம். பப்பு மிஞ்சினால் உப்பு, உப்பு மிஞ்சினால் பப்பு. பம்பரமாய் ஆட்டி வைக்கிறாய். ப பயணக்காரன் பைத்தியக்காரன். பயந்த மனுசி பரிமாறப் போனாளாம். பந்தியில் இருந்தவர்கள் எல்லாம் எடுத்தார்கள் ஓட்டம். பயந்தவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். பயம் உள்ளவரை ஜெயம் இல்லை. பயற்றம் பருப்பு ப பத்தியத்துக்கு. பயறு பயறு என்ற பிள்ளை பசறு பசறு என்கிறது. பயிர் கிளைத்தால் ஆச்சு, களை கிள கிளைத்தால் போச்சு. பயிர் செழிக்க பார் செழிக்கும். பயிர் பலிக்கும் பாக்கியவானுக்கு, பெண்டு பலிக்கும் புண்ணியவானுக்கு. இந்த பழமொழிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பயிருக்கு களை எடுத்தாற் போல பயிரை கொடுத்து பழந்தொழி வாங்கு. பயிரை வளர்ப்பான் உயிரை வளர்ப்பான். பறக்க தலை விரித்து பட்டினியா சீராட்டி. பறக்க பறக்க அலைந்தாலும் இருக்கிறதான் இர இருக்கும். பறக்க பறக்க பாடுபட்டும் படுக்க பாயில்லை. பரணி அடுப்பு பால் போகாது. பரணியான் பாரவன். பரணியில் பிறந்தவன் தரணி ஆள்வான். பரத்தைக்கு கொடுக்கும் பணத்தை குடிப்பெண் வாங்கி குலம் கெடுவாளா? பரதம் எப்படி பக்தர்கள் அப்படி. பரதவர் சேரியில் பரிமளப் பொருள் விற்றது போல். பரதேசிக்கு சுடு சோறு பஞ்சமா? பரதேசியின் நாய்க்கு பிறந்த ஊர் நினைவு வந்தது போல.
பறப்பான் பயிர் இழந்தான் இரப்பான் சுகம் இழந்தான். பரபிரம்மத்தை தியானம் செய்வதனால் பிரகாசிக்காமல் இருந்த விஞ்ஞானமும் பிரகாசிக்கிறது. பர பரபரப்பிலே பாலும் சுடலை ஆச்சு. பரபோகம் தேடி இகபோகம் நாடி வாழ்க்கை பெற வேண்டும். பரம்பரை ஆண்டியோ பஞ்சத்துக்கு ஆண்டியோ. பரிக்கு இடும் கடிவாளத்தை நரிக்கு இடுகிறது. பரிகாசப்பட்டவனை பாம்பு கடித்தாற் போல. பரிகாரி உறவு தெருவாசல் மட்டும். பரிகாரி கட கொல்ல போன கதை. பரிகாரி தலைமாட்டிலிருந்து அழும் தன்மை போல. பரிசத்துக்கு அஞ்சி குருட்டுக் கண்ணியை கொண்டது போல. பரிசத்துக்கு லோபி இழி கண்ணியை கொண்டானாம். பரிந்த இடம் பாழ். பரிந்து இட்ட சோறு பாம்பாய்ப் பிடுங்குகிறது. பரிந்து இடாத சோறும் சொரிந்து தேய்க்காத எண்ணெயும் பாழ். பரிவு இல்லாப் போசனத்தில் பட்டினி நன்று. பிரியம் இல்லாப் பெண்டிர் பேய் நன்று. பருத்தவள் சிரிப்பதற்குள் சிறுத்தவள் செத்துப் போவாள். பருத்தி உழுமுன்னே தம்பிக்கு எட்டு முழம். பருத்திக் கடையிலே நாய்க்கு அலுவல் என்ன? பருத்திக் காடு உழுகிறதுக்கு முன்னே பொம்மனுக்கு ஏழு முழம் திம்மனுக்கு ஏழு முழம். பருத்திக் கொட்டை பழம் புளி. பருத்திச் செடி புடவை புடவையாய்க் காய்த்தது போல. பருத்திச் செடியும் பாலும் உள்ளானுக்குப் பஞ்சம் இல்லை. பருத்திப் பொதிக்கு ஒரு நெருப்புப் பொறி போல. பருத்தி பட்ட பாடு எல்லாம் பாடுகிற படுகிறது. பருத்திப் புடவை புடவையாய்க் காய்த்தாற் போல. பருத்திப் புடவையாய்க் காய்த்தால் எடுத்து உடுத்தல் அரிதா? பருத்தி விதைக்கும் போதே அப்பா எனக்கு ஒரு துப்பட்டி என்றாளாம். பருந்தின் கழுத்தில் பவளத்தைக் கட்டினால் கருடன் ஆகுமா? Okay friends, thank you friends.